ஹலோ, என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோவில் பிளட் ப்ரெஷர் ராங் ரீடிங் வரத்துக்கு யாரால் வரலாம், எதனால் வரலாம்? ஒன்று, என்விரான்மெண்ட்னால் வரலாம். Stressed people, anxious patients, hospital atmosphere, இது ஒரு என்விரான்மெண்ட். அண்ட் then pressure, அதாவது யார் பிளட் ப்ரெஷர் எடுக்கிறாங்க, நர்ஸா டாக்டரா, அவங்க எவ்வளவு சீரியஸாக சின்சியராக அவங்க பிபியை மெஷர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது, எத்தனை ரீடிங் எடுக்கிறாங்க, எப்படி எடுக்கிறாங்க, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இது பண்ணுறாங்க, நிறைய இருக்குது. This is நம்ம பண்ணுற தப்புகள், டாக்டர்ஸ், நர்சஸ். அடுத்தது அந்த எக்யூப்மெண்ட், இன்ஸ்ட்ருமெண்ட், மெர்க்குரியலா, டயல் டைப்பா, இல்லை டிஜிட்டலாக, அதில் என்னென்ன ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இதெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குதுன்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் எந்த லெவலில் ப்ராப்ளம் வரலாம். ப்ரொசீஜர், ஒரு பிபியை எடுக்கிறப்ப என்னென்னலாம் செய்யக்கூடாது, என்ன செஞ்சுருக்கணும், ஒவ்வொரு தடவையும் தப்பு நடக்கும் பொழுது எவ்வளவு மில்லிமீட்டர் அதிகமாக காட்டும், that is very important. நார்மலாக இருக்கிறவங்களுக்கு பிபி அதிகமாக காட்டுச்சுன்னா அன்னெசரியாக மெடிசன் எடுக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ரெஷர் மாத்திரை அவங்க ப்ரெஷரை தேவைக்கு அதிகமாக குறைச்சி ஒரு லோ பிபி போயிடுவாங்க. அதுவும் தப்பு. உண்மையிலேயே ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு குறைச்சி காட்டுச்சு அப்படின்னா நம்ம இல்லைன்னு விட்டுருவோம் அவங்கள. பட் அவங்களுக்கும் அறிகுறி இல்லாமல் இருக்கும். ஸோ அதனுடைய காம்ப்ளிகேஷன்ஸ் வரும்பொழுது யாரால் நடந்தது இது, செய்ய வேண்டியதை செய்யாமல் விட்டாலும் தப்பு, செய்யக்கூடாது செஞ்சாலும் தப்பு. சடன் ட்ராப் ஆஃப் பிபி ஒரு செகண்டில் ஒரு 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 ஃபைவ் மினிட்ஸில் நடந்துடலாம். இன்றைக்கி பிபி மாத்திரை எடுக்கிறாங்க, காலைல பெட்டை விட்டு எந்திரிக்கிறாங்க, எந்திரிக்கும் போது அப்படி ஒரு தலை சுத்தல் வருது, ஒரு இரு some people may drop down. அந்த லோ பிபினால் கீழே விழுந்துடலாம். லோ பிபி கண்டினியூஸ் ஆச்சுன்னா அவங்களுக்கு ஈவன் கன்வல்ஷன்ஸ், ஃபிட்ஸ் மாதிரி கூட வரலாம். இப்படி ஒரு பிரச்சனை இருக்கும் பொழுது எடுக்கிற முறை சரியில்லை அப்படின்னா நிச்சயமாக தப்பும், அதனுடைய காம்ப்ளிகேஷன்ஸும் பெரிய விஷயமா இருக்கும். நிறைய கண்டிஷன்ஸ் சொல்லியிருக்காங்க. ஒரு ப்ரெஷர் எடுக்கும் பொழுது என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுங்கிறத பற்றி.
ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து உட்கார்றோம். எப்படி உட்கார்றோம்? எல்லாருமே எப்படி இருந்தாலும் ஒரு சேரில் உட்காருவீங்க. அண்டு நிறைய கிளினிக்கில் வந்து ஒரு ரிவால்விங் ரவுண்ட் சேர் வச்சுருப்பாங்க, ஒரு மெட்டல் ஸ்டூல் மாதிரி. அதில் வந்து பேக் ரெஸ்ட் இருக்காது. இன்ஃபேக்ட் அதுவே அவ்வளவு சரியில்லை. அந்த சேரில் அவங்க உட்காரும் பொழுது அதுலேருந்து விழுந்துருவோமோன்னு ஒரு படபடப்பும், ஒரு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், நிமிர்ந்து உட்காரலாமா, லெஃப்டா ரைட்டா, இப்படி ஒரு சின்ன ப்ராப்ளம் வர சான்சஸ் இருக்குது மோஸ்ட் ஆஃப் the ஹாஸ்பிட்டல்ஸில். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு பேக் ரெஸ்ட் இருக்கிற சேரை யூஸ் பண்ணுறது தான் கரெக்ட். கால் ரெண்டும் தரையில் படிஞ்சிருக்கணும். ஸ்டூல் உயரமாக இருந்து பின்னாடி பேக் ரெஸ்ட் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் கால் தொங்கும், உங்கள் பின்னாடி சப்போர்ட் இல்லை. ஒரு ஸ்டேபிளாக உட்கார வைக்கணும் அப்படிங்கும்போது உங்கள் மசில்ஸ் எல்லாம் எக்ஸ்ட்ராவாக ஆக்ட் பண்ணி நீங்கள் விழுந்துடாமல் இருக்கிறதுக்கு ஒரு பேலன்ஸ் பண்ண ஆரம்பிக்கும். இந்த ஆக்ட் வந்து நீங்கள் செய்கிறதில்ல, உங்களை அறியாமலே உங்கள் பாடி செய்யும், நீங்கள் விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இந்த மசில்ஸ்லாம் ஆக்ட் பண்ணும்போது உங்கள் ப்ரெஷர் டெஃபினட்டாக நார்மல் ப்ரெஷர் காட்டாது. இதுக்கு இந்த ஸ்டெபிலிட்டியை உண்டாக்குறதுக்கு கொஞ்சம் பிபி ரைஸ் ஆகிருக்கும். அப்போ உட்கார்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். எவ்வளவு முன்ன பின்ன காட்டலான்னா இது வந்து ஒரு டென் மில்லிமீட்டர் எக்ஸ்ட்ராவாக காட்டலாம். உட்காந்துருக்கீங்க, காலை ஸ்ட்ரைட்டாக கீழே ரெண்டு காலையும் ஊனிருக்கீங்களா, இல்லை ஒரு கால் மேலே ஒரு கால் விட்டு உட்காரணுமா? நான் நிறைய இடத்துல நம்ம வந்து கேஷுவலாக உட்காரும் போதே ஒரு கால் மேலே ஒரு கால் போட்டு சப்போர்ட்டாக உட்காந்துருவோம். இந்த கிராசிங் ஆஃப் லெக்ஸ் இது நிச்சயமாக ப்ராப்ளம் உண்டாகும். ஃபஸ்ட்டு ரீசன் என்ன அப்படின்னா, நீங்கள் முழங்கால்கிட்ட ஒரு மடக்கு மடக்குறீங்க, ஒரு தடவை மடக்கி உட்காடுறீங்க, அதுக்கப்புறம் உங்கள் ஹிப் வேறு வழி இல்லாமல் நீங்கள் உட்காரும்போது அந்த இடத்துலையே ஒரு பெண்ட் வந்துடுது, நைன்ட்டி டிகிரிஸ் பெண்ட் வருது. இப்போ கீழேருந்து போகிற ஒரு இரத்த குழாய் ஸ்ட்ரைட்டாக போனால் எப்படி இருக்கும், வளைஞ்சு வளைஞ்சி பெண்டாகி பெண்டாகி போனால் அது மேலே எவ்வளோ பிளட்டு போகுதோ அது தடங்கல் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நீங்கள் பஸ்ஸில் போகிறீங்க, ஒரு த்ரீ ஹவர்ஸ் மடக்கி உட்காந்து ஒரு பொசிஷனில் போகும்பொழுது காலில் இருக்கக்கூடிய பிளட்டு மேலே போக மாட்டேங்குது, கீழே தங்குது, அதனால் கால் வீக்கமாகுது. ஸோ நீங்கள் பஸ்ஸை விட்டு இறங்கி பார்க்கும்போது கால் வீக்கத்தோடு இறங்குறீங்க. ஸோ இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். ரொம்ப நேரம் உட்காந்தா வீங்கும். வீங்கிறதுக்கு காரணம் கீழே இருக்கிற பிளட்டு மேலே போகலை. அதே தான் இங்கேயும் நீங்கள் கால் மேலே கால் போட்டு உட்காரும்போது நீ லெவலில் நல்லாவே பெண்ட் ஆகிடும். ஒரு டியூபை மடக்கி பிடிக்கிற மாதிரி தான் அந்த இரத்த குழாய் மடங்கிரும். இப்போ ஹார்ட்டுக்கு போகக்கூடிய குவான்டிட்டி ஆஃப் பிளட் வெயினில் தானே கீழேருந்து மேலே போகுது, அந்த பிளட்டினுடைய அளவு குறைய ஆரம்பிக்கும். நிறைய பிளட்டு காலில் தங்க ஆரம்பிக்கும். பிபியை டிசைட் பண்ணுறது ஒரு முக்கியமான ஃபேக்டர் பிளட் வால்யூம். அஞ்சு லிட்டர் பிளட் இருக்குது, அதை தான் ரீசைக்கிள் ஆகிட்டு இருக்கு. கீழே எல்லா உறுப்புக்கும் போகிற ரத்தம், அவ்வளோ ரத்தமும் திரும்பி ஹார்ட்டுக்கு வரணும். திரும்பி வரும்பொழுது கம்மியாக வந்ததுன்னா ஹார்ட் என்ன பண்ணும், அந்த பிளட் ஃப்ளோவை மெயின்டைன் பண்ணுறதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் கொடுத்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிளட் வெளியில் அனுப்ப வேண்டிய சூழ்நிலைக்கு வரும். ஹார்ட்டுக்கு வரக்கூடிய பிளட்டு நார்மலாக இருந்தால் தான் நார்மல் ப்ரெஷர் இருந்து நார்மல் பிளட் வெளியில் போகும். கம்மியாக இருந்தது அப்படின்னா அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு இந்த பிளட் ப்ரெஷர் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். Even up to five to ten millimeters அதிகமாக சான்சஸ் இருக்குது. அடுத்தது ஆர்ம் பொசிஷன். நம்ம ப்ரெஷரை வந்து டைரெக்டாக ஹார்ட்டில் வச்சு மீட்டர் வச்சு பார்க்கல, அதுலேருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு இரத்த குழாயில் இன்டைரக்டாக மெஷர் பண்ணுறோம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு சின்ன மோட்டார் இருக்குது. அந்த மோட்டர் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. உங்களுக்கு மேலே டெர்ரஸ் இருக்குது, கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோருக்கு தண்ணி அனுப்புறதுக்கு இந்த அந்த பம்பு ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து வேலை செய்யணும்னு அவசியம் இல்லை, கிராவிட்டியில் கீழே விழுந்துடும். அதே சமயத்தில் அகெயின்ஸ்ட் கிராவிட்டி ஒரு வாட்டரை நம்ம டெரஸ்க்கு அனுப்பணும் அப்படின்னா இந்த மோட்டர் எக்ஸ்ட்ராவாக ஹார்ஸ் பவர் இருந்தால் தான் அந்த தண்ணி மேலே போகும். சேம் கான்செப்ட் தான் இது. ஸ்ட்ரைட்டாக ஹார்ட்லேருந்து வரக்கூடிய ரத்த குழாயில் எடுத்தோம்னா அது கரெக்டான ப்ரெஷர் கிடைக்கும். உங்கள் கையை மேலே தூக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த தூக்குன கைக்கு மேலே பிளட்டு வரணும் அப்படின்னா இந்த ப்ரெஷர் வித்தியாசமாக தான் காட்டும். ஏன்னா அகெயின்ஸ்ட் கிராவிட்டி பிளட்டு மேலே போகணும். அதே சமயத்தில் கீழே தொங்க விட்டீங்க அப்படின்னா கிராவிட்டியினுடைய எஃபெக்ட் நிச்சயமாக நீங்கள் மெஷர் பண்ணக்கூடிய பிளட் ப்ரெஷரில் இருக்கும். அதை தான் சொல்லுவாங்க, ஹார்ட் லெவலில் அந்த ஆர்ம்ஸை வச்சுக்கணும். ரெண்டாவது, ஆர்ம் கையை வந்து மடக்கி வச்சுக்கிறதுலாம் கூடாது, ஸ்ட்ரைட்டாக இருக்கணும் கை. அப்போ தான் அந்த பிளட் வெசல் ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஒரு கஃப் அது மேலே கட்டும் பொழுது ஆர்ம் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அந்த கஃப்னுடைய லோவர் பார்டர் கீழே தான் ஸ்டெத்தஸ்கோப்பை வச்சு அந்த அந்த பிளட்டு ஃப்ளோ வெளியில் வர்றதை ஸ்டெத்தஸ்கோப்பை அந்த இடத்துல வச்சு தான் பார்க்கணும். அந்த எல்போவில் நீங்கள் கையை மடக்கியிருந்தீங்கன்னா ஒன்று பிளட் வெசல் மடங்கும், ரெண்டாவது இந்த ஸ்டெத்தஸ்கோப்பை வைக்கிறது ஃப்ளாட்டாக அது டயஃப்ரம் நம்ம ஸ்கின் மேலே the whole சர்க்கிளும் ப்ரெஸ் பண்ணி இருக்கணும். அப்போ arm position very very important. இதுவுமே ஒரு டென் மில்லிமீட்டர் முன்ன பின்ன காட்ட சான்சஸ் இருக்குது. கஃப் சைஸ் சில்ட்ரன், அப்புறம் ஒரு அடல்ட், இவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஆர்ம் லென்த் வித்தியாசப்படும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி கஃப் வைக்கணும். ஸோ உங்களுக்கு கஃப் வந்து வேரியஸ் சைஸில் இருக்குது. ஒரு அடல்ட்டுக்கு எவ்வளோ சைஸ் இருக்கணும், ஒரு சில்ட்ரனுக்கு எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு இருக்குது. நம்ம கரெக்டான கஃப் சைஸ் இருக்கணும், சூஸ் பண்ணணும். அந்த கரெக்டான சைஸ் நம்ம வந்து மெஷர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த கஃப் எப்படி இருக்கணும் அப்படின்னா ஷோல்டர்லேருந்து எல்போ வரைக்கும் ஒரு அந்த லென்த் எவ்வளோ இருக்கோ அதில் டூ தேர்ட் கவர் ஆகணும் உங்கள் ஆர்ம்.
So cuff size very very important. அது டைட்னஸ் அப்படின்னு பார்க்கும்போது அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு விரல் உள்ளே போகிற அளவுக்கு கொஞ்சம் லூஸ் இருக்கணும். ரொம்ப லூஸாகவும் கட்டக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் கட்டக்கூடாது. ரெண்டுமே ஒரு டென் மில்லிமீட்டர்ஸ் வரைக்கும் வித்தியாசம் வித்தியாசத்தை காட்டும். அடுத்தது எல்லோரும் கேட்குறது, பட் ஐடியலி ஸ்பீக்கிங் துணி மேலே வச்சு கட்டி பார்க்குறது it's not correct. But இன்னுமே அதில் ஒரு முடிவான ஒரு கருத்து வரல. பெரிய வித்தியாசம் இருக்க போகிறதில்ல, அதை ஒரு பெருசு பண்ண வேண்டியதில்லை அப்படின்னு நினச்சிக்கலாம். பட் ரிமெம்பர் ஒன் திங், அந்த thickness of the cloth definitely அதில் ஒரு ப்ராப்ளம் வரலாம். அது நீங்கள் இந்த கஃப்பை கட்டும்போது கஷ்டமாக இருக்கும், ஈஸியாக கட்ட முடியாது. அந்த டைட்னஸ் அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. பட் பெட்டர் எப்பப்பெல்லாம் முடியுமோ அப்போல்லாம் துணி மேலே இந்த கஃப்பை கட்ட வேண்டாம். அடுத்தது ஒயிட் கோட் எஃபெக்ட்னு சொன்னோம். அதாவது ஹாஸ்பிட்டல் அட்மாஸ்ஃபியரில் ஒரு அன்சைட்டியாக இருக்கும், பிபி எடுக்க போகிறாங்க, இல்லாட்டினா அந்த அட்மாஸ்ஃபியரில் நிறைய பேஷண்ட்ஸ் வர போக, சிம்பிளாக சொல்லணும்னா டாக்டர்கிட்ட வரும்போது மட்டும் பிபி அதிகமாக காட்டும். இதை ஒயிட் கோட் பிபி அப்படிம்பாங்க. நம்ம வீட்டில் போய் நம்ம எடுத்து பார்த்தா கம்மியாக காட்டும், இன்ஃபேக்ட் நார்மலாக காட்டும். இதை ஒயிட் கோட் எஃபெக்ட்பாங்க. இந்த ஒயிட் கோட் எஃபெக்டை இருக்கக்கூடாது அப்படின்னு என்ன பண்ணுவாங்க சில டாக்டர்ஸ், கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக இருந்தோம்னா இவங்க வந்த படபடப்பு அடங்கும், அந்த டென்ஷன் அன்சைட்டி அடங்கும், இவங்க மைண்டை டைவெர்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை மனசில் வச்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட பேச ஆரம்பிப்பாங்க. பேச்சு கொடுத்துக்கிட்டே அந்த கஃப்பை கட்ட ஆரம்பிப்பாங்க. பட் பேச்சு கொடுத்துட்டு செய்யணும் அப்படிங்கிறது தான். அதில் நிச்சயமாக ஈவன் டுவெண்ட்டி மில்லிமீட்டர் வரைக்கும் அதிகமாக சான்சஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா உங்கள் மைண்டு வேக்கண்ட்டாக இருக்கும்பொழுது உங்கள் ப்ரெஷர் வேறு, நீங்கள் கொஞ்சம் அன்சைட்டியாக இருக்கும்போது வேறு, நீங்கள் பேசும்போது ந டெஃபினட்டாக பிபி ஏற ஆரம்பிக்கும். நீங்கள் என்ன டாபிக் பேசுகிற போகிறீங்க அது ரொம்ப முக்கியம். ஒரு லேடிக்கிட்ட போய் இப்போ உங்கள் ஹஸ்பண்ட் இப்போ உங்களை ஒன்றும் அடிக்கிறது இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டேன்னு வச்சுக்கோங்க. இப்போ பரவாயில்லையா அவங்க ஹஸ்பண்டு இன்னமும் அவர் மேலே அவங்க மேலே ரொம்ப கேர் எடுத்துக்கிற மாதிரி இப்படி ஒரு கேள்வி கேட்கும்போது அவங்க அது வரைக்கும் மறந்திருந்த அந்த டாபிக் அவங்களுக்கு ஞாபகம் வரும். டாக்டர் அதை பற்றி பேசாதீங்க டாக்டர் அப்படின்னு ஒரு சின்ன டென்ஷனில் பேசுவாங்க. டெஃபினட்டாக என்ன ஆகும், இந்த கேள்வி அங்கே போகுது, அதை பற்றி அவங்க திங்க் பண்ணுறாங்க, அதில் அவங்க டென்ஷன் ஆகுறாங்க, அதுக்கு ஒரு பதில் சொல்கிறாங்க, இது ப்ராசஸ் நடக்குது. இந்த சமயத்தில் நிச்சயமாக நீங்கள் என்ன டாபிக்கில் கேள்வி கேட்டாலும் அதுக்கு அவங்க ஆன்சர் பண்ணும்பொழுது நிச்சயமாக வித்தியாசம் வரும். ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோடு வந்திருக்காங்க அப்படின்னா நம்ம பேசுகிறது கூட அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும். பிபி எடுக்கிறத விட்டுட்டு இவர்கிட்ட இப்படி தேவையில்லாத கேள்வி அவர் கேட்டுருக்காருன்னு மனசில் தோண ஆரம்பிச்சுன்னா அதுவே உங்கள் பிபியை ரைஸ் பண்ணார். It's better to keep quiet இருக்கலாம்.
கரெக்டான பிபி வேணும், இந்த பிபியை வச்சு தான் நம்ம ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு ஒரு டாக்டருக்கும் ஒரு பேஷண்ட்டுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுன்னா இந்த கண்டிஷன்ஸ்லாம் ஃபுல்ஃபில் பண்ணி தான் ஆகணும். ஸோ இதெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளே வந்து கிளினிக்குள்ளே வந்து டாக்டர்கிட்ட உட்காந்து எடுக்கும்போது நடக்கிற விஷயம். உள்ளே வரத்துக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன பண்ணுனீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருப்பீங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்பாங்க. நீங்களும் உட்காந்து உட்காந்து பார்ப்பீங்க, போர் அடிக்கும். சுற்றிலும் பார்ப்பீங்க, எல்லா ப்ராப்ளத்தையும் பார்க்கும்போது மனசு சங்கடமாக இருக்க மாதிரி இருக்கும். நமக்கு ஏதாவது என்ன சொல்லுவாங்களோங்கிற ஒரு ஆன்சைட்டி இருக்கும். இதை ரிலீவ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவாங்க, சரி சின்னதாக ஒரு வெளியில் வாக் போகலாம், வெளியே போவாங்க. போன பிறகு அங்கே என்ன பண்ணுவாங்க, ஒரு ஸ்மோக் பண்ணிக்கலாமே உள்ளே போகிறதுக்கு முன்னாடி அப்படின்னு ஒரு ஸ்மோக் பண்ண ஆரம்பிப்பாங்க. அடுத்தது உள்ளே வரலான்னு வரும்போது அங்கே ஒரு காஃபி ஸ்டால் இருக்கும், நிறைய ஹாஸ்பிட்டல் இருக்குது. சரி ஒரு காஃபி குடிச்சிக்கலாம் அப்படிம்பாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, ஸ்மோக் பண்ணியிருக்கீங்க, காஃபி குடிச்சிருக்கீங்க. இது ரெண்டுமே உங்கள் பிரெயினை ஸ்டிமுலேட் பண்ணுற விஷயம், உங்கள் ஹார்ட் ரேட்டை அதிகம் பண்ணக்கூடிய விஷயம். ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் காஃபியில் ஒரு one fifty one hundred to one fifty caffeine இருக்கும். ஒரு ரெண்டு சிகரெட் நீங்கள் வெளியில் குடிச்சிருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அதில் ஒரு டுவெண்ட்டி ஒரு ten to twenty milligram nicotine இருக்கும். இது ரெண்டும் சேரும் பொழுது உங்கள் பிபியை நிறையாவே ஏற்றி விடும். ஸ்டிமுலண்ட் அப்படின்னா என்ன? தூண்டி விடுறது. உங்கள் பிரெயினை தூண்டி விடும், உங்கள் ஹார்ட்டை தூண்டி விடும். ஹார்ட் ரேட் அதிகமாகும். ரேட் அதிகமாகும்போது நிறைய பிளட்டு பம்ப் ஆக ஆரம்பிக்கும் வெளியில். ஸோ ரேட்டும் வெளியில் வர பிளட்டு இது ரெண்டையும் கால்குலேட் பண்ணோம்னா ஹார்ட்லேருந்து வெளியில் கூடிய அந்த அவுட்புட், ஹார்ட் அவுட்புட், அதெல்லாம் கார்டியக் அவுட்புட் வாங்க, இன்க்ரீஸ் ஆகும். நிச்சயமாக உங்கள் ப்ராப்ளம் அதிகமாக தான் காட்டும், உங்கள் பிபி அதிகமாக தான் காட்டும். ஸ்மோக்கினோட எஃபெக்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட இருக்காது, twenty minutes half an hour கூட இருக்கலாம். பட் கஃபீன், காஃபியோட எஃபெக்ட்டு டூ ஹவர்ஸ் வரைக்கும் கூட இருக்கும். ஸோ காஃபி அண்ட் ஸ்மோக் இதை நிச்சயமாக அவாய்ட் பண்ணணும். இந்த ரெண்டு சப்ஸ்டன்ஸ், கஃபீன் அண்ட் நிக்கோட்டின், இது ரெண்டுமே உங்களுடைய சிஸ்டாலிக் பிபி ஒன் டுவெண்ட்டிங்கிறத ஒன் தேர்ட்டின்னு காட்டும். உங்கள் டயஸ்டாலிக் பிபி எயிட்டிங்கிறத நைன்ட்டி வரைக்கும் கூட காட்டலாம். எயிட் டு டென் மில்லிமீட்டர் அதிகமாக காட்டும். ஸ்மோக் பண்ணிவிட்டோ இல்லை காஃபி குடிச்சிட்டோ உள்ளே போகாதீங்க. இதில் பியூட்டி என்ன அப்படின்னா, கஃபீன் வந்து உங்களுடைய ஹார்ட் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணும், அதில் பிபி ஏறும். நிக்கோட்டின் வந்து உங்கள் இரத்த குழாயை சுருங்க வைக்கும். ஸோ சுருங்கின இரத்த குழாய் வழியாக பிளட்டை புஷ் பண்ணி தள்ளணும் அப்படின்னா ஹார்ட்டை ப்ரெஷரை அதிகப்படுத்தினா தான் வெளியில் தள்ளும். ஸோ ரேட்டு கஃபின்னால் அதிகமாகுது, இந்த வேசோ கன்ஸ்ட்ரிக்ஷன், வெசல் சுருங்கிறதுனால ஹார்ட் பம்ப் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் டெவலப் பண்ண வேண்டியிருக்கு. இதெல்லாமே stress and strain to the heart தான். இதில் B P even up to twenty twenty five millimeter extra வர சான்சஸ் இருக்குது. ஓகே, வெளியில் வந்து ரிலாக்ஸ் பண்ணுறீங்க, அப்படியே காஃபி குடிக்கிறீங்க, ஸ்மோக் பண்ணுறீங்க, ஒரு உள்ளே வந்துட்டீங்க, கொஞ்சம் யூரின் போயிட்டு வரலாமா அப்படின்னு நினைக்கிறீங்க. அந்த சமயத்தில் உங்களை உள்ளே கூப்பிட்றாங்க, டாக்டர் உங்களை கூப்பிட்றாரு. ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணியாச்சு, இப்போ போய் கொஞ்சம் நேரம் இதை வந்துடுறேன்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, டக்குன்னு உள்ளே போயிடுவீங்க. ஆல்ரெடி நீங்கள் ஒரு மணி நேரமாக உட்காந்துருக்கீங்க, அதில் யூரின் கலெக்ட் ஆகிருக்கும். காஃபி அந்த யூரின் ஃபார்மேஷன் இன்க்ரீஸ் பண்ணும். இப்போ ஃபுல் பிளாடரோட நீங்கள் உள்ளே போகிறீங்க, யூரினை அடக்கிக்கிட்டு உள்ளே போகிறீங்க. இந்த சமயத்தில் உங்கள் பிபி எடுக்கிறாங்க. இப்போது யூரினரி பிளாடர் ஸ்ட்ரெச் ஆன பிறகு அந்த யூரினை வெளியில் தள்ளணும் அப்படிங்கிற இம்பல்ஸ் மேலேருந்து கீழே வரும். பிளாடர் ஃபுல் ஆயிடுச்சுங்கிற இம்பல்ஸ் மேலே போகும், இன்ஃபர்மேஷன் மெசேஜ். பிரெயின் அங்கேருந்து சரி சரி அந்த மசில்ஸ் எல்லாம் கண்ட்ராக்ட் பண்ணி அந்த பிளாடரை எவாக்குவேட் பண்ணு, யூரின் வெளியில் போகணுங்கிற இன்ஃபர்மேஷன் வரும். அந்த இன்ஃபர்மேஷனை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பிளாக் பண்ணுறீங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் பிளாடர் பெருசாக ஆரம்பிக்கும், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இம்பல்ஸ் மேலே போக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, பிளாடர் ஃபுல்லாக நிரம்பின பிறகு அந்த யூரின்லாம் எங்கே போகும், நேராக மேலே கிட்னி வரைக்கும் போகும். இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கிட்னியினுடைய சைஸே கொஞ்சம் பெருசாகும். யூரின் கலெக்டட், இது நார்மல் கிட்னி தான், ஆனால் அந்த யூரின் எக்ஸ்ட்ராவாக மேலே ஃபார்ம் ஆகி அதில் கலெக்ட் ஆகி வெளியில் தள்ள முடியாததுனால யூரின் சைஸ். ஸோ இப்போ கிட்னியும் கொஞ்சம் கஷ்டப்படுது அந்த அந்த யூரினை வெளியே தள்ளுறது. ஒரு உண்மையிலேயே ஒரு பெரிய ப்ராப்ளம் இது. ஏன் பெரிய ப்ராப்ளம்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு தேர்ட்டி மில்லிமீட்டர் வரைக்கும் இந்த பிளாடர் ஃபுல்லாக இருக்கும்போது நீங்கள் எடுத்தீங்கன்னா ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகி காட்டும். உங்கள் ப்ரெஷர் நார்மலாக நூற்றி இருபது இருக்கணும் சிஸ்டாலிக், எண்பது இருக்கணும் டயஸ்டாலிக். நூற்றி இருபதுல இரவு எண்பது அப்படின்னா இந்த நூற்றி இருபதுங்கிறத நூற்றி ஐம்பதுக்கு போயிடும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஸ்டேஜ் டூ அந்த ஸ்டேஜுக்கெல்லாம் போயிடுவீங்க ஈஸியாக. எலிவேட்டட் அப்படின்னு இருக்குது, ப்ரீ ஹைப்பர் டென்ஷன் இருக்குது, ஸ்டேஜ் ஒன் ஸ்டேஜ் டூன்னு கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த பிளாடர் ஒன்றுனாலே இவ்வளோ இருக்கும், இவ்வளோ இவ்வளோ மில்லிமீட்டர் அதிகமாக காட்டும். எல்லா ஃபேக்டரையும் கணக்கு போடுங்க. ஒயிட் கோட் ஹாஸ்பிட்டல் உள்ளே போகிறீங்க, நர்சஸ் வேக வேகமாக எடுக்கிறாங்க ப்ரெஷரை, இல்லை டாக்டர்ஸ் வேகமாக எடுக்கிறாங்க. நீங்கள் உட்காரும்போது சப்போர்ட் இல்லாமல் உட்காடுறீங்க.
கால் தரையில் இல்லை, காலை தொங்க விட்டு உட்காந்துருக்கீங்க. டாக்டர் உங்களை பேசிக்கிட்டே எடுக்கிறாரு. நீங்கள் ஃபுல் பிளாடரோடு போயிருக்கீங்க. வெளியில் காஃபி குடிச்சிட்டு கொஞ்சம் ஒரு சிகரெட் ரெண்டு சிகரெட் ஸ்மோக் பண்ணிட்டு உள்ளே போகிறீங்க. எத்தனை ஃபேக்டர் ஆச்சு? ஒரு ஆறு ஏழு எட்டு ஃபேக்டர்ஸ் இருக்குது. இத் காலை கிராஸ் பண்ணி உட்காடுறீங்க. உங்களுக்கு எந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் யாரும் கொடுக்கறது இல்லை யூஸ்வலாக. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் அந்த அப்பேரட்டஸும் ஒரு டிஜிட்டல் அப்பேரட்டஸாக இருக்குது. இவ்வளவு பாயிண்ட்ஸை பேஸ் பண்ணி பிபி எடுக்கணும். இல்லாட்டினா நிச்சயமாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எக்ஸ்ட்ராவாக காட்ட சான்ஸ் இருக்குது. அதனால தான் நூறு பேருக்கு பிபி பார்த்தா அதில் நாற்பது பேருக்கு தப்பான பிபி தான் எழுதுகிறாங்க. இதை பேஸ் பண்ணி தான் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு எஜுகேட் பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் போய் டாக்டர் என்னென்னலாம் பண்ணுறாரு, நர்ஸ் எப்படி எடுக்கிறாங்க, எத்தனை ரீடிங் எடுக்கிறாங்க, இதெல்லாம் நோட் பண்ணுறதுக்காக இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் இன்னொரு இன்னொரு பெரிய டவுட் இருக்குது, எந்த கையில் பிபி எடுக்கிறது அப்படின்னு. என்னுடைய பேஷண்ட்ஸ் நான் ரெண்டு ரெண்டு கையிலையும் எடுப்பேன். ஒவ்வொரு கையிலையும் மூணு தடவை ரீடிங் எடுப்பேன். அந்த ஃபஸ்ட்டு ரீடிங் வந்து டிஸ்கார்ட் பண்ணிடுவோம், அது கரெக்டான ரீடிங் வராது யூஸ்வலாக. இந்த செகண்ட் அண்ட் தேர்டு ரெண்டு எடுக்குவோம். இந்த எடுத்துக்கு ரெண்டுலேயும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு ஒரு ஆவரேஜ் பார்த்துக்குவோம். அப்படி தான் எடுக்கணும். ஒரு கைக்கு இன்னொரு கைக்கு நிச்சயமாக ஒரு ஃபைவ் மில்லிமீட்டர்ஸ்லாம் வித்தியாசம் வர சான்சஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு தடவை ரெண்டு கையிலையும் எடுத்து எந்த கையில் அதிகமாக இருக்குன்னு அதையும் நோட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்த தடவை என்ன பண்ணணும்? என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தடவையுமே ரெண்டு கையில் எடுத்து பார்க்குறது நல்லது. பட் மோஸ்ட்லி அட்வைசபிள் என்ன அப்படின்னா, எந்த கையில் அதிகமாக காட்டுதோ அந்த கையில் ஒவ்வொரு டைமே எடுக்க ஆரம்பிங்க அப்படிங்கிறதான் கைடன்ஸ். நான் சொன்ன மாதிரி இவ்வளோ மேட்டரை வச்சுட்டு நீங்கள் போய் டாக்டருக்கு பரீட்சை வைக்காதீங்க. இவர் என்ன பண்ணுறாரு, எப்படி எடுக்கிறார், நீங்கள் செய்ய வேண்டிய விஷயத்தை பார்த்துக்கோங்க. பிளாடர் எம்டி பண்ணுங்க, ஸ்மோக் பண்ணாதீங்க, காஃபி குடிக்காதீங்க, மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. உள்ளே போய் உட்காரும் பொழுது சப்போர்ட்டோடு உட்காருங்க, காலை கீழே வச்சு உட்காருங்க. டாக்டர் பேச்சு கொடுத்தாலும் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இன்டைரக்டாக அவர் காட்டிடுங்க, அவருக்கு புரிஞ்சிடும் இவருக்கு ஏதோ விஷயம் தெரியும் அப்படின்னு. காலை கிராஸ் பண்ணி போட்டு உட்காராதீங்க. ஸோ ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்கள் கரெக்டாக பிஹேவ் பண்ணினீங்கன்னா பிபி எடுக்கும்பொழுது மிச்சம் அந்த டாக்டர் ஃபிஃப்டி பர்சன்ட் அவரை கரெக்ட் பண்ணிக்குவார். இவ்வளோ பர்ஃபெக்டான ஒரு பேஷண்ட்டு நம்ம வந்து தப்பு பண்ணுறோமே அப்படின்னு. நீங்கள் படித்தது நீங்கள் தெரிஞ்சாலும் அவர்கிட்ட போய் ஆர்கியூ பண்ணிகிட்டு இருக்காதீங்க. சார் என்ன சார் ரெண்டு கையில் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஒரு கையில். எல்லா டாக்டரும் சொல்கிற ஒரு வார்த்தை, நீ டாக்டரா நான் டாக்டர். இந்த கான்ட்ரவர்சி, இந்த டிஸ்கஷனே உங்கள் பிபியை பத்து மில்லிமீட்டர் ஏற்றிடும். பிரச்சனை என்னென்னா, இந்த மாதிரி பேசினா உங்கள் பிபி மட்டும் ஏறாது, டாக்டர் பிபியும் ஏறிடும்.
ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஸ்மூத்தாக யதார்த்தமாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பேஷண்ட்ஸுக்கு ஃபஸ்ட்டு தடவை பிபி நார்மலாக இருந்தால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிடுவேன். ஆனால் பிபி அதிகமாக இருந்தால் சொல்லவே மாட்டேன். ஏன் அப்படின்னா ரிப்பீட்டடாக அவர் வர சொல்லி கண்டினியூஸாக எடுத்து ரெக்கார்ட் பண்ணி சஸ்டைன்டாக எலிவேட் ஆகிட்டுருக்கா, அதிகமாக இருக்கான்னு தெரிஞ்ச பிறகு தான் அவருக்கு பிபி இருக்குன்னே சொல்லுவோம். இல்லாட்டினா ஒவ்வொரு தடவை அவர் வரும்போதும் அந்த ஒயிட் கோட் எஃபெக்ட் வந்து நிறையாவே இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் என்னென்ன பாயிண்ட்ஸ் நம்ம நோட் பண்ணணும், ப்ரொசீஜர் எடுக்கும்போது என்ன நடக்கும், என்ன நடக்கு, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, உங்கள் பார்ட்டில் என்ன தப்பு நடக்க சான்ஸ் இருக்குது, டாக்டர்ஸுடைய பார்ட்டில் என்ன தப்பு நடக்கலாம், இதெல்லாம் இதை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. B P is a silent killer. எனக்கு எந்த அறிகுறியும் இல்லை, நான் பிபி பார்க்க வேணாம் அப்படின்னு மட்டும் போகாதீங்க, அப்படின்னு நினைக்காதீங்க. தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலே, ஈவன் தேர்ட்டி இயர்ஸ்லேயே உங்கள் ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப், உங்கள் ஒர்க் ப்ரெஷர், உங்கள் ஃபேமிலி ப்ராப்ளம், உங்கள் மனசு கஷ்டத்தில் இருக்கீங்க, இது ரிப்பீட்டடாக இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா போய் அந்த பிபியை பார்த்துட்டு பிபி எடுக்கிறதுக்காக ஒரு தடவை டாக்டர் கிட்ட போங்க. எப்போவாவது போகும்போது பிபி எடுத்துக்கலாம்னு மட்டும் நினைக்காதீங்க. எப்போவாவது போகும்போது ஏதாவது ப்ராப்ளத்தோடு போவீங்க, அந்த ப்ராப்ளத்தினுடைய எஃபெக்ட் உங்கள் பிபியில் காட்டும். அப்படி எடுக்காதீங்க. பிபிக்குன்னு ஒரு தடவை போய் பாருங்கள். ஏன் அப்படின்னா ஒரு நாளைக்கு நாலு தடவை நீங்கள் டென்ஷன் ஆகிறீங்கன்னா அந்த நாலு தடவை பிபி ஏறும்பொழுது எவ்வளோ நேரம் அந்த ஏறின நிலைமையில இருக்குன்னு தெரியாது. அனதர் திங், இப்படி ரிப்பீட்டடாக வருஷ கணக்கில் பிபி ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்கு. நீங்கள் டாக்டர்கிட்ட போகும்போது நார்மலாக இருக்குது, ஆனால் ஆஃபீஸ் போன உடனே உங்கள் பிபி ஏறுது அப்படின்னு உங்களுக்கே தெரியுது அப்படின்னா இதை பிபி ஏறினதை இறக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறது ஒரு பாயிண்ட்டு, பிபி ஏறாமல் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறது ஒரு பாயிண்ட். உங்கள் டென்ஷன்லேயும் அன்சைட்டினால் தான் பிபி ஏறுது அப்படின்னா உங்கள் டென்ஷனையும் அன்சைட்டியும் குறைக்கிறதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருங்க, நேச்சுரலாகவே பிபி குறைஞ்சிரும். அதுக்கப்புறமும் பிபி ரைஸ் ஆகிருக்கு அப்படின்னா உங்கள் டென்ஷனை குறைக்கிறதுக்கு ஒரு ஒரு மாத்திரை, ஒரு ஹாஃப் அ டேப்லெட், இல்லை லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் ப்ளஸ் உங்கள் பிபியை ஏறாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் டேப்லெட், இதை மிக்ஸ் பண்ணி போடும்போது உங்கள் மனசு நல்லாயிருக்கும், உங்கள் உடல் நல்லாயிருக்கும், நீங்கள் ஃப்ரீயாக இருக்க பார்ப்பீங்க. எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தெரியும். ஒரு டென்ஸ்டாக போனீங்கன்னா எல்லாரும் பார்த்தாலுமே விரோதி மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ண. இன்னொரு வீடியோவில் வேற ஒரு டாபிக் பார்க்கலாம். I am Doctor Balasubramanian. Thank you.